பரவாயில்லையே, விஜய் சேதுபதி ஒரு வழியா திருந்திட்டாரு போல இருக்கு, குறும்படம்லாம் போடுறாரு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆக்சுவலா இன்னைக்கு எபிசோடுக்கான நாலாவது ப்ரோமோல குறும்படம் வந்து போடுறாரு. அந்த குறும்படம் யாருக்காக போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்வதிக்காக, பார்வதிக்கு நடந்த ஒரு அநியாயத்துக்காக போடுறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். என்ன விஷயம் பாத்தீங்கன்னா அந்த டிஸ்குவாலிஃபை பண்ணாங்களே, ஸோ அந்த டாபிக் தான் விஜய் சேதுபதி எடுத்து அடிக்கிறாரு. போகும்போது கனி உங்களுக்கு இதெல்லாம் தேவையா, என்ன பண்றது, உங்களுக்கு எழுதி இருக்க போல, போகும்போது அடி வாங்கிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவா. இன்னைக்கு ரெண்டு எவிக்ஷன் சொல்லியிருந்தல, ஸோ அதுல ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஊசல் ஆடிட்டு இருக்கு. அது ஒன்னு யாரு நம்ம எல்லாம் கெஸ் பண்ணது வாட்டர் மெலன் நினைச்சிட்டு இருந்தோம்ல, அது இல்லைங்க, கொஞ்சம் அது கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அது கன்ஃபார்ம் ஆகும், நான் அதுக்கு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் அதுல அதை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ப்ரோமோல என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலா குறும்படம் போட போறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. ஸோ இந்த குறும்படம் போடுறது வந்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸா நம்மளுக்கே தெரியும், பார்வதி வந்து பாத்தீங்கன்னா சபரி வந்து அடிச்சிட்டாரு, தள்ளிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக மெயினா போடுறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, டிஸ்குவாலிஃபை பண்ணீங்களே, ஸோ அதுல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்றதுக்கோசம் குறும்படம் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த காலை உள்ள வச்சாங்கல்ல, அதுல மேபி ஏதோ சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். மேபி பார்வதியும் காலை உள்ள வச்சிருக்கலாம், மேபி சபரியும் காலை உள்ள வச்சிருக்கலாம். ஸோ அதை கேட்ச் பண்ணி அதுக்காக குறும்படம் போடுறாங்களா, இல்ல சபரி வந்து அடிச்சார்ல பார்வதி அதுக்காக குறும்படம் போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா கனியை பயங்கரமா லாக் பண்றாங்க. கனியும் சரி விக்ரமும் சரி, அவங்க தான் டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைன்னு சொல்லிட்டு விக்ரம் அங்க வந்து துடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு தான் விக்ரம் ஓவரா ஆடக்கூடாதுன்றது. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா ஆடணும், நீ ஒரேடியா எப்படி சொல்ல ஒரு வாரத்துல மொத்தமா ஆட்டன்னு வச்சுக்க, இப்படிதான் வாங்கி கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அன்னைக்கு என்ன கத்துன்றீங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணணும் டிஸ்குவாலிஃபை பண்ணணும், அங்கிருந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கா. அப்படி இங்க என்னன்னா பார்வதி வந்து உள்ள வந்துட்டாங்க, ஓகே, அங்க டிஸ்குவாலிஃபைலாம் பண்ணக்கூடாது. ஆக்சுவலா கேம் அப்படியே ப்ரொசீட் பண்ணணும். ஃபைனலா பாத்தீங்கன்னா யார் ஃபேரா ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து வின்னு, ஏன்னா ஜட்ஜஸ் தான் முடிவு பண்றது, அவங்க வந்து வின்னு அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். இதுல டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும், அவங்க ஆடவே கூடாது அப்படின்ற மாதிரி இவங்களா ரூல்ஸ் போட்டாங்க. அந்த ரூல்ஸ் யாருக்காக போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சபரிக்காக தான் போட்டாங்க. ஏன்னா கனி வந்து பாத்தீங்கன்னா அது மூணு ரவுண்டு ரெண்டு, முதல் ரவுண்ட்லேயே பாத்தீங்கன்னா சபரி தான் வின்னு, எப்படியாவது மத்தவங்க எல்லாரும் பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில பிக் பாஸே வந்து ஏமா கனி இன்னொரு டவுட் இருக்குல்ல, ஸோ இன்னொரு ரவுண்டு நடத்திட்டு கெமி தான் முத முதல்ல வாய்ஸ் ஓவர் பண்ணாங்க. இந்த மாதிரி சபரியும் பாத்தீங்கன்னா காலில் தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தான், ஸோ அதுவும் தப்பு தான். ஸோ அப்படின்னும் போது அவனும் ரூல் பிரேக் தான் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கனி வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல காலில் பிடிக்கலாம், கையில தான் பிக் பாஸ் பிடிக்கூடாதுன்னாரு, ஸோ அதெல்லாம் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா சப்பக்கட்டு கட்டினாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பக்கா ஃபேவரட்டிசம். கனி வந்து எப்படி திரும்ப பண்ணுவாங்க, கனியோட குரூப்பிசம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி வச்சுக்க மாட்டாங்க, நீ இதை பண்ணு நான் அதை பண்ணு அப்படின்னு மாதிரி பேசிக்க மாட்டாங்க. அவங்க எப்படி குரூப்பிசம் பண்ணுவாங்கன்னா அண்ணன் தம்பி, அதாவது அக்கா தங்கச்சி இப்படின்ற மாதிரி பாசத்துல வந்து குரூப்பிசம் பண்ணுவாங்க. அதனால தான் அது அன்பு கேங்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இப்போ ஒரு நல்ல விஷயம்னா என் தம்பிக்கு அண்ணனுக்கு இவனுக்கு தான் போகணும், ஒரு கெட்ட விஷயம்னா எனக்கு ஆப்போசிட்ல இருக்க டீமுக்கு போகணும். இதுதான் பார்த்தீங்கன்னா இவங்களோட கேங்கு. ஸோ அந்த மாதிரி தான் சபரியை ஜெயிக்க வைக்கணும். அவங்களோட டார்கெட் பொறுத்த வரைக்கும் திவ்யா இது பார்வதி இவங்க ரெண்டு பேர் தோக்கடிச்சு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சபரியை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதான் கனியோட பர்சனல் டார்கெட். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ உழைப்ப போட்டாங்க. அதே மாதிரி அதில் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சபரியை சபரி வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியை போட்டு அந்த அடி அடிக்கும் போது ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரி அடிக்காதடா அப்படின்ற மாதிரி கூட கேட்கல. ஸோ அது எவ்வளோ பெரிய தப்பு. அதாவது அவங்க வந்து அதை ஜஸ்டிஃபை பண்றாங்க. நேற்று நைட்டு கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் காலைல போட்டு இந்த வீடியோவில் கூட அதை பார்க்கும்போது எனக்கு செம்ம காண்டா இருந்தது. சுபிக்ஷா வந்து இந்த கேப்டன்ஸ் டாஸ்கில் நேற்று நடந்ததுல அதை விளாண்டாங்கல்ல, அந்த சுபிக்ஷா வந்து எல்லாரும் அந்த பைப்பை புடுங்கிட்டாங்களாம். எதுக்கு எல்லாம் போய் அந்த சின்ன பொண்ணை போய் இது பண்றீங்க, ஏன் அந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருந்திருந்தா உங்களுக்கு என்ன, அதுக்கப்புறம் போய் புடுங்கினா என்ன உங்களுக்கு அவசரம்? ஸோ சுபிக்ஷாக்கு நடந்த மாதிரி தான் அன்னைக்கு பார்வதி நடந்து அப்படின்ற மாதிரி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றாங்க.
சுத்தமாக மூளையே இல்லாத மாதிரி யோசிச்சு அவங்க கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா சுபிக்ஷாக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்னது அந்த பைப் எடுக்கிறது. ஸோ இந்த டாஸ்க் வேற, அந்த டாஸ்க்ல வந்து நடந்தது வேற. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏன் சுபிக்ஷாக்கு டைம் கொடுக்கல அப்படின்றதையும் அதே மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அடிச்சதையும் கம்பேர் பண்றாங்க. ஒருத்தன் வயலன்ஸ்ல டேரக்டா அரகன்ல வந்து அரகன்ஸ் வந்து கேம் கேம்ல காமிச்சிருக்கான். ஸோ டேரக்டா அடிச்சிருக்கான் அப்படின்னும் போது அதையும் இதையும் எப்படி கம்பேர் பண்றீங்க? கேட்டால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா உமனு மென்ஸ் இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது, எல்லாருமே கேமுன்னு வந்துட்டு அப்படிதான் இருக்கும். ஏன் கனியை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு குத்து ஊமை குத்து குத்தி கண்ணை குழப்பி இருந்தா தெரியும், அப்போ பொங்கியிருப்பீங்களே. கனியை கனிக்கு ஒன்று ஆயிருந்தா போதும், வீடு அப்படியே கொந்தளிச்சு எழுந்திருக்கும். அங்கே பார்வதி பார்வதி மேலே நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருக்கு. பார்வதி பார்வதியே கழுவி கழுவி ஊற்றலாம், எல்லாமே பண்ணலாம். ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் தான் பார்வதி. அதுக்குன்னு அவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் டேரெக்டாக வேணும்னே அது வாண்டடாக தாங்க பார்வதி இது சபரி வந்து அடிச்சது பார்வதியை. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லுது, அந்த கண்ணில் அடிப்பட்டது வேணால் இன்டென்ஷனாக இல்லாமல் இல்லை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மூணு வாட்டி இடிச்சார்ல முட்டியை வச்சு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாண்டடாக சபரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நீ பக்கத்தில் வந்தால் நான் அடிப்பேன் அப்படின்றது ஒரு பயமுத்தத்துக்கோசம் தான் அடிச்சாரு. அது ஒரு தடவை அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, திருப்பி திருப்பி பார்வதி வர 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 மூணு வாட்டியும் திருப்பி திருப்பி அடிக்கிறதுலாம் ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அதுவும் எல்போ வச்சு அடிச்சதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. சபரிக்கு அந்த குறும்படம் போட்டு காமிச்சாவது புரியுமா என்னன்னு தெரியல. அவர் இஷ்டத்துக்குன்னு புழுவுறாரு, உருட்டு உருட்டுன்னு உருட்டு உருட்டின்னு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வாரம் கில்ட்டில் இருந்தல, நீ ஏன் அக்செப்ட் பண்ணிக்கணும் உன்னோட தப்ப. சபரி என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு ஃபோர்ஸ் கொடுத்த பார்வதி, அதுக்கு ஈக்குவலண்டாக நான் ஆப்போசிட் ஃபோர்ஸ் கொடுத்தேன், அவ்வளோதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடிக்கணுன்ற எண்ணம் இல்லை, நீ என் மேலே வந்து தள்ளன, நான் திருப்பி தள்ளினேன், அதுதான் அங்கே நடந்தது, மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ்லாம் நான் கொடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சபரி வந்து சொல்லியிருந்தாரு. நேற்று நைட்டு கூட பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்லை இல்லை சபரி, நீ மொத தடவை என் கண்ணில் அடிபட்டது வந்து உனக்கு தெரியாம நடந்தது, ஆனால் அதுக்கப்புறம் மூணு வாட்டி நீ அடிச்சல, அது நீ வேணும்னே அடிச்ச, அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி நேற்று கூட பார்வதி வந்து கிளியராக கிளாரிஃபை பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியுது. ஆனால் ஒருத்தன் கூட கேட்கலங்க. கமருதீனும் திவ்யாவும் அதுக்கப்புறம் கேட்டாங்க, அதான் அதுக்கப்புறம் தான் கேட்டாங்களே தவிர அந்த பிரச்சனை டாஸ்க் நடந்து இவனுங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தானுங்களே, அப்போ ஒருத்தன் கூட கேட்கல. மேபி பார்வதியோட கேரக்டர் தான் அது காரணம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொண்ணுக்கெல்லாம் போய் ஏன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு அந்த பொண்ணுன்னு பார்க்காம ஒருத்தன் டேரக்டா ஒரு பொண்ணை டாஸ்க்ல போட்டு அந்த அடி அடிக்கிறான். ஸோ அதை வந்து ஒருத்தன் கூட கேட்காதது அங்கே அநியாயம். அதனால தான் விஜய் சேதுபதி கேட்கிறாரு, அந்த வீடியோ பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமாவது நீங்களாம் யாருன்றதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாருல. இவனுங்களாம் வந்து அங்கேயே எப்படி சொல்றது, காரி தூண் துப்பிட்டு இருக்கோம். அது இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஒருத்தன் அடிக்கிறான் டாஸ்க்ல, ஒருத்தன் கூட ஏன்டா கேட்கல அப்படின்ற கேள்வி தான் அதுக்கான மீனிங். ஸோ இந்த குறும்படம் போடுறது நல்லதாங்க. ஏன்னா போட்டால் தான் தெரியும் எவ்வளோ அரகண்டா ஒரு ஆடி இருக்காரு அப்படின்றது மற்றவங்களுக்கும் புரியணும். ஏன்னா ஒன் சைடு விஷயம் பார்த்துட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே சபரி என்ன டாஸ்க்ல ஆடுறது அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு நினைப்பாங்களே. பார்வதி சைடில் எப்படி அடி வாங்கியிருக்கான்னு தெரியல. பார்வதி சொல்லிட்டே இருந்தாங்களே, புல்டோசர் மாதிரி வந்து இடிக்கிறான் சார், என்ன இது புல்டோசர் மாதிரி வந்து எத்தனை வாட்டி இடிக்கிறான், மூணு நாலு தடவை வந்து இடிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்களே. அது உண்மையில நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அப்படி தெரிஞ்சுது, அங்க இருக்கவங்களுக்கு எவனுக்குமே தெரியலையா இல்ல தெரிஞ்சு தெரியாம இருக்கானுங்களா என்ன ஒண்ணுமே புரியல. ஆனால் விஜய் சேதுபதி என்ன பொறுத்த வரைக்கும் இந்த குறும்படம் போடுறது ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இதில் விக்கல் விக்ரமுக்கும் கனிக்கு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடி. அதாவது எப்படி சொல்றது, உங்களை ஃபேவரட்டிசம் இந்த அண்ணன் தங்கச்சின்னு பார்க்குறீங்க, அது இன்னும் உங்ககிட்ட இருந்து போல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் என்ன, கனியை திட்டும் போது மட்டும் எப்பவுமே சாஃப்டாக திட்டுவார் பார்த்தீங்களா. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கனி பண்ணது பெரிய தப்பு. அவங்க பக்காவாக ஃபேவரட்டிசம் பண்ணியிருக்காங்க ஒரு கண்டஸ்ட்டுக்காக. சாண்ட்ரா இருந்துச்சு அதான் சொல்றாங்க.
ஒருத்தரை ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்க வைக்கணுன்றது அவங்க மோட்டிவாக இருந்தது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்கிறாங்களே. ஸோ அது அவங்க அப்பட்டமாக மாட்டிக்கினாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது கனியை திட்டும்போது மட்டும் கனி நீங்கள் இந்த மாதிரி இன்னும் அக்கா தங்கச்சின்னு பார்க்குறீங்க, அது வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரி எவ்வளோ பொலைட்டாக திட்ட முடியுமோ அவ்வளோ பொலைட்டாக திட்டுறாரு. மேபி எவிக்ட் ஆகிறாங்க, ஸோ இன்னைக்கு எதுக்கு அடிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி திட்டுறாரு அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. ஏன்னா இது இன்னைக்கு நேற்று இல்லை, வந்ததுலேருந்தே கனியை மட்டும் ட்ரீட் பண்ணுறது மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க. மற்றவங்களை அடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, வார்த்தையில் கொஞ்சம் தடிப்பான வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் கனியை அட்டாக் பண்ணும்போது, கனிக்கிட்ட ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணும்போது மட்டும் ரொம்ப சாஃப்டாகவே ஹேண்டில் பண்ணுவாங்க. மேபி கனி வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், அது அதனால அவங்க கிட்ட அப்படி அட்ரஸ் பண்ணுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க பண்ண தப்பை கூட இவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் சபரிக்கு பொழக்க அடி இருக்குங்க. அந்த குறும்படம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக சபரிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கு. ஏன்னா வந்திருக்க அப்டேட்டும் அப்படி தான் இருக்கு. சபரிக்கு ரோஸ்ட் இல்லாமலாம் இல்லை, அது வந்து டேரெக்டாக ஒருத்தன் அடிச்சிருக்கிறது அப்பட்டமாக அந்த வீடியோலேயே தெரிஞ்சிடும் எப்படி இருந்தாலும். ஸோ விஜய் சேதுபதி அதை பார்த்ததுனால தான் டீமும் அதனால தான் அந்த குறும்படமே மெயினாக போடுறாங்க. அதை போட்டு சபரி ஒரு மூணு நாள் தடவை போட்டு காமிக்கணும், பாடுறா எப்படி அடிச்சிருக்கேன்னு பாடுறா, எப்படி அடிச்சிருக்கேன்னு பாடுறா அப்படின்ற மாதிரி சொல்லணும். சபரி இதில் வேற ஒரு வார்த்தையை விட்டார், அந்த பொண்ணு என்ன அசிங்கமாக திட்டுச்சு, அங்கே எந்த பையனாக இருந்தாலும் அப்படி தான் அடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஸோ அதெல்லாம் எப்படி, அதாவது பார்வதி வார்த்தை விடுறாங்க, தப்பு தான், திட்டுறது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. பார்வதி நீ திருப்பி என்ன வேணா திட்டிக்கோ, ஏன்னா இங்கே திட்டுறது வார்த்தையில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீ எப்படி ஆக்ஷனில் கொண்டு வருவ அப்படின்றதான் என் கேள்வி. பார்வதி திட்டிட்டாங்களாம், இவர் கோவம் வந்துருச்சான், உடனே அதனால பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டாராம், அங்கே எந்த பையனாக இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி கமருதீன் வேற சொல்றாரு. ஸோ கமருதீனும் அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணார்ல, அதுக்கப்புறம் கேட்ட கேள்வி பக்கவான கேள்வி, மச்சான் நீ ஏன் என்கிட்ட சொன்ன எந்த பையனா இருந்தாலும் அப்படிதான் அடிச்சிருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்ற அந்த வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் அப்ப திட்டுனா நீ அடிச்சிருவியா அப்படின்ற மாதிரி கமருதீன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு சில இடத்துல மட்டும்தான் ஓரளவுக்கு மூளை யூஸ் பண்ணி கேட்பார் கேள்வியை. எனக்கு தெரிஞ்சு அந்த கேள்வியை கேட்கும் போது அப்படிதான் கேட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா சபரி லாக்கு, சபரி கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா, ஒரு விஷயத்தை மாத்தி மாத்தி டக்கு டக்குன்னு மாத்திக்கிட்டே இருக்காரு. அதாவது ஒரு விஷயம் எடுத்துட்டோம், அதை ஸ்டாண்ட் பண்ணி ஒன்று நிற்கணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதை அப்படியே இது டைலூட் பண்றதுக்கு சாரி கேட்டு அப்படியே எப்படி சொல்ல அப்ரூவரா மாறிடணும், அவ்வளோதாங்க என்னால் முடியாது நான் பண்ண தப்பு தான் அப்படின்ற மாதிரி அப்ரூவரா மாறிடணும். அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதனால தான் எல்லா விஷயத்துலையும் இப்படி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த குறும்படம் பார்த்ததுக்கு அப்புறம் சபரி வந்து பார்த்தது ரியலைஸ் பண்ணுவார். அதாவது இப்போ நம்மளாம் சொல்றோம்ல சபரி மேல காண்டு அப்படின்னு நம்மளாம் சில பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க, அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக சபரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் சாஃப்டான கேரக்டர் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த டாஸ்கில் நடந்துக்கிட்டு ரொம்ப அக்ரெசிவ் ஆனாரு, அதை அவர் ஒத்துக்க மாட்டாரு. அது வெளியே இருக்க அவரோட ஃபேன்ஸும் அதை ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்றத, அதை அவர் சப்போர்ட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண முடியல. சபரி அங்கே அக்ரெசிவாக ஆனாரு அப்படின்றத அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எனவே உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த குறும்படம் பார்த்ததுக்கு அப்புறம் சபரி புரிஞ்சுப்பாரா இல்ல தெரிஞ்சுப்பாரா இல்ல அது அப்படியே திருப்பி அதே மாதிரி தான் அவர் எடுத்த ஸ்டாண்ட்லேயே அப்படியே நிப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.